அனைவருக்கும் வணக்கம். சேலம் நெய்க்காரப்பட்டியில் அமைந்துள்ள அருள்மிகு மூங்கில்குத்து முனியப்பனுக்கு எருதாட்ட திருவிழா மிக விமரிசையாக நடைபெற உள்ளது. ஆடி முதல் நாள் திருவிழா மிக விமரிசையாக நடைபெற உள்ளது. மக்கள் அனைவரும் தவறாமல் கலந்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
ஆடி மாசம் முதல் வியாழக்கிழமை முதல் வாரத்துல முதல் ஒன்னாம் தேதி என்னைக்கு வருதோ அன்னைக்கு திருவிழாங்க. ஒரு மணி டு ரெண்டு மணி காலையில ஏழு மணிக்கு மாடு கோயிலேருந்து சாமி ஊர்வலம் போகுங்க. ஊர்வலம் போய் அங்கே கோயிலில் வச்சு புண்ணியாசனம் பண்ணி நாளைக்கு ரெண்டு மணி சுமார் ஒன்று டு ரெண்டுக்குள்ளே எருதாட்ட விழா நடைபெறும். நெய்யார்பட்டி மூங்குத்து முனியப்பன் திருவிழா எருதாட்ட திருவிழா பண்டிகை இது. பதினெட்டு பட்டி கிராமம் சேர்ந்து ஒன்றா நடத்தும் திருவிழா இது. இது பாரம்பரியமா நூ ஒரு நூற்று நூற்றம்பது வருஷமா தலைமுறைக்கு முன்னிலேருந்து நடந்துட்டு வந்து வருதுங்க. அது சரி, இங்கே இந்த எருதாட்ட பண்டிகை தான் எங்களுக்கு வந்து பதினெட்டு பட்டி கிராமத்துக்கு ரொம்ப சீர் சிறப்புமாக செஞ்சுட்டு இருக்கிறோம். பாரம்பரியமாக ரொம்ப ஒரு முனியப்பன் பேர் சொன்னாவே எல்லாத்துக்கும் சிறப்பாக இருக்கும். சேலம் மாவட்டம் நெய்யார்பட்டி மூங்கத்து முனியப்பன் சொன்னாவே ஒரு நூற்றம்பது கிலோமீட்டர் சுற்றளவுக்கு அளவில் நல்லா சிறப்பான ஒரு சாமி. எந்த வேண்டுதலை வச்சாலும் எந்த ப இது செஞ்சாலும் நடக்கும் எல்லாத்துக்குமே. வெளியூர்காரங்க வந்து எந்த வேண்டுதலை வச்சாலும் உடனே உடனே நிறைவேற்றி கொடுக்கறது மூங்கத்து முனியப்பன். இது காக்கங்கார கோர்வை. எங்கள் கோர்வை வந்து காக்கங்கார கோர்வை. பத்தொம்போது கோர்வை இருக்குதுங்க. அது மாதிரி நாங்கள் ஒரு ஐநூறு எங்கள் எங்கள் கோர்வையில் வந்து ஐநூறு பேர் இருக்கிறோங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு கோர்வையிலையும் நூறு நானூறு முந்நூறு ஐநூறு டிக்கெட்டு எட்நூறு ஐம்பது டிக்கெட்டு கூட இருக்கிறாங்க. பொதுவாக இந்த இடத்துல வந்து நாங்கள் காலங்காலமாக ஐயாயிரம் பேர் இங்கே இந்த பதினெட்டு பத்தொம்போது கோர்வையும் ஒன்றா வந்து இந்த இடத்துல ஊர் சார்பாக விரு விருந்து செஞ்சு எல்லாத்துக்கும் தனியாக தனியாக பிரித்து கொடுத்துருவாங்க. ஒரு கோர்வைக்கு இத்தனை வரின்னு சொல்லி எல்லாத்துக்கும் அவங்க சாப்பாடு குழம்பு கறி எல்லாமே கொடுத்துருவாங்க. அவங்க வந்து அவங்க இடத்துல வந்து அவங்க மாடு கட்ட இடத்துல சாப்பாடு வாங்கி சாப்பிட்டுக்குவாங்க. ஒன்றா இப்போ ஒவ்வொரு வருஷையாக ஒவ்வொரு வருஷ பிரகாரம் கோர்வை ஒவ்வொரு மொதல் கோர்வையிலேருந்து வருஷ பிரகாரம் எல்லாரும் பின்தொடர்ந்து பின்தொடர்ந்து எல்லாம் வரிசையாக போவாங்க. எங்களுது வந்து லாஸ்ட் கோர்வை காக்கங்கார கோர்வை. அங்கே காடையாம்பட்டியில் உள்ள காலமாக நான் காடையாம்பட்டிங்கிற எளம்பலைக்கு பக்கத்தில் காடையாம்பட்டிங்கிற கிராமத்தில் செஞ்சிட்டு இருந்தேங்க.
மாடு ஆட்டலையாம்மா? அது கம்முன்னு தூங்கிட்டு இருக்குது.
ஏப்பா நீ நில்லுப்பா.
ஏய், நான் பசங்களை முன்னாடி வாங்கடா.
லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.